அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 நேற்று தினம் டிஆர்பி வெப்சைட்டில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து நமக்கு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. அதே போன்று வாட்ஸ்அப்லேயுமே நிறைய மெசேஜ் வந்து வருது. என்னால் எல்லாருக்குமே ரிப்ளை கொடுக்க முடியாது, ஃபோன் கால்ஸும் அட்டன் பண்ண முடியாது. எனக்குன்னு நிறைய பர்சனலாக நிறைய ரீசன்ஸ் இருக்குது, அதை உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் தவறாக எடுத்துக்காதீங்க. தயவு செய்து டிஆர்பி ஹெல்ப் எனக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் கொடுக்குற விளக்கத்தை விட அவங்க வந்து உங்களுக்கு மிகச் சரியான வழிகாட்டுதல்கள் மற்றும் சரியான டைரக்ஷனை வந்து கொடுப்பாங்கன்னு நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து வராததுக்கு முன்னாடியே நான் எல்லா டவுட்டுக்குமே நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கரெக்டான டீட்டெயில் வந்து கொடுத்துட்டேன். மேஜர் டவுட் கேட்டவங்களுக்கெல்லாம் நான் அப்போவே என்ன சொன்னேன், டிஆர்பி கிரீவன்ஸுக்கு வந்து மெயில் பண்ணுங்கள், டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா அவங்க போயிட்டு செக்ஷனில் கேட்டுட்டு வந்து சரியான கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு சொன்னால் நான் இப்போவும் அதான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் எல்லாத்துக்குமான உங்கள் டவுட் எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து ஏற்கனவே கொடுத்துட்டேன். மறுபடியுமே கேட்குறீங்க, நாங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனில் வந்து திருத்தம் செய்யணுமா வேண்டாமா, இல்லை இப்போ நாங்கள் புதிதாக சர்டிஃபிகேட் வாங்கிறதால ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்லோட் பண்ண சொன்னால், நிறைய ரீசன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த டாக்குமெண்ட்டுக்கு பதிலாக நான் மாற்றி பண்ணிட்டேன், அதனால் இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் திருத்தத்தில் வந்து நான் மென்ஷன் பண்ணி செய்யலாமா, மெயில் சென்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக எல்லா திருத்தங்களுமே செய்யலான்னு சொல்லி தான் அதில் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் எதையும் யோசிக்க வேணாம். உங்களுக்கு வந்து தோணிடுச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் கோரிக்கை மனு எழுதி கையொப்பமிட்டு அதற்குரிய சான்றாவணங்களை இணைத்து ஸ்கேன் பண்ணி trbgrievance@tn.gov.in என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மெயில் சென்ட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா நேரடியாக போயிட்டு நம்ம 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளார மெயில் சென்ட் பண்ணாலும் பண்ணிக்கிறோம், இல்லைன்னா நேரடியாக போய் கொடுத்தாலும் கொடுத்துக்கிறோம். அதன் பிறகுலாம் நீங்கள் கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏற்கனவே என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதையே தான் வைத்து இறுதி முடிவு எடுப்பார்கள். அதை நம்மளுக்கு டீட்டெயிலாக தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போன்று அனெக்சர் 1 மற்றும் அனெக்சர் 2 படிவம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டெமோ வீடியோ வந்து பதிவிட்டிருந்தேன். அது வந்து நல்ல வரவேற்பு வந்து கொடுத்துருந்து. நிச்சயமாக அதில் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, வேறு சேனலில் வந்து வேறு ஒரு விதமாக சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் தவறு அது, உங்கள் நல்லதுக்காக தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நான் வந்து ஏற்கனவே பிஜி வந்து சிவிக்கு போயிட்டு ஜாப்பில் இருக்கேன். பிஜி வந்து சிவி கண்டக்ட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டு பிடிபிஆர்டில் என் மிஸ்ஸஸ் வந்து நான் சிவிக்கு அழைச்சிட்டு போயிருக்கேன். அதே போன்று இன்னமும் டவுட் இருந்தால் கூட நான் டிஆர்பி ஹெல்ப் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எல்லாமே கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி டெமோ வீடியோவை பதிவிட்டேன். அதையே நீங்கள் வந்து பின்பற்றி சிவிக்கு போனீங்கன்னா ஒரு சிறு தவறு கூட நிச்சயமாக உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, ஏன்னா இந்த டைமில் நமக்கு வந்து யார் சொல்கிறது வந்து சரியாக இருக்கும்னு தெரியாது. நீங்களாக ஃபில் பண்ணீங்கனாலே சரியாக தான் ஃபில் பண்ணுவீங்க. நான் வந்து சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு கைடன்ஸ் தான் கொடுக்குறேன், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால் மிக துல்லியமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம அனெக்சர் 1 and 2 கொடுத்துருந்தோம். அதையே வந்து நீங்கள் பின்பற்றி சிவிக்கு வந்து தயாராகலாம். இன்னும் வந்து 5 நாட்கள் தான் இருக்குது. அதனால் இந்த சிவிக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். 3 செட்டுன்னு வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டோம். அந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள்.
ப்ளூ பென்னால் தான், ப்ளூ பால் பாயிண்ட் பென்னால் ஃபில் பண்ணுங்கள். அதை தான் தெளிவாக சொல்லிட்டோம். ஜெராக்ஸில் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட் பைன்னு எழுதி உங்கள் சைன் போடணும். இல்லை எழுதாமல் உங்கள் சைன் போட்டாலும் ஓகே தான். இது தெளிவாக சொல்லியாச்சு. அதே போன்று இந்த last studied, latest contact, percentage தப்பாக போட்டிருக்கேன், இதுக்கெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. இது வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் ஆனால் இதுலேயே இந்த கான்டாக்ட்லேயே இன்னும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். அப்போ இல்லைனாலும் இப்போ வாங்கிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் சிவி எப்போ அதை காமிச்சாலே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு மெயினே வந்து உங்களுக்கு அந்த ரிசர்வேஷனில் இந்த நம்மளுடைய 10th 12th DTEd இதில் வந்து பாருங்கள், இதில் வந்து விட்டுருங்க. இது லாஸ்ட்டு ஸ்டடிடு லேட்டஸ்ட்டு கான்டாக்ட்லாம் வந்து லேட்டஸ்ட் கான்டாக்ட்னா அப்பா பேர் முகவரி இருக்கணும். இல்லை நாங்கள் இந்த டேட்டில் வாங்கியிருக்கோம், இப்போ தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நார்மலாக நீங்கள் சிவி எப்போ காமிச்சிக்கிட்டாலே போதும். அதனால் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம், அதை பற்றி யோசிக்கவும் தேவையில்லை. அதே போன்று இப்போ வந்து யார் யாரெல்லாம் இந்த அப்ளிகேஷனில் வந்து திருத்தம் செய்யலாம், இது வந்து நிறைய பேருக்குள்ளார ஒரு டவுட் இருக்குது. சிவி லிஸ்ட்டில் வந்தவங்க மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனில் வந்து கரெக்ஷன் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அதாவது இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024ற்கு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றுள்ள பணிநாடுனர்கள், தேர்ச்சி பெற்றுள்ள பணிநாடுனர்கள் எல்லாருமே, அதாவது யார் யாரெல்லாம் தவறான தகவல்கள் வந்து கொடுத்துருந்தாங்களோ கண்டிப்பாக அதை வந்து மாற்றம் செஞ்சுக்கலாம். அதனால் வந்து சிவி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இல்லாதவங்களுமே நீங்கள் வந்து அந்த மாற்றம் செய்கிறதால உங்களுக்கு வந்து கட் ஆஃப்குள்ளார வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட நீங்களும் எலிஜிபிள் தான். அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா இப்போ கோரிக்கை வச்சதே வந்து நிறைய பேர் வந்து அதை சார்ந்து தான் வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து முன்னாடியெல்லாம் வழக்குகளே இதை சார்ந்து நிறைய வந்திருந்தது. அதனால தான் இப்போ வந்து ஒரு வாய்ப்பை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் சிவி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் கரெக்ஷன் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. தேர்ச்சி பெற்றுள்ள பணிநாடுகளாக இருந்தாலே நீங்களுமே இந்த அப்ளிகேஷனில் வந்து திருத்தம் செய்யலாம். இதை வந்து டிஆர்பி ஹெல்ப்லைன்லேயே தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் யோசிக்க வேணாம், தாராளமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் வந்து திருத்தம் மேற்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த சிவி டேன்னு ஒன்று இருக்கும். இந்த சிவி டேனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறது எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டார்னு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ நிறைய யூடியூப் சேனல்லே போடுறாங்க, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கெல்லாம் அவங்களாம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனே இருக்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் தவறுதலாக வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போது கொடுத்துருப்பீங்க, அதனால் அதெல்லாம் வந்து இப்போ கரெக்ஷன் செய்யணும்னு சொல்லிருப்பாங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன், அந்த மேலே ஸ்டார் போட்டது எதுக்குமே நீங்கள் வந்து தயவுசெய்து அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கரெக்ஷன் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கான விளக்கம் நான் கொடுத்துமே எல்லாருக்கும் புரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு 100 சீட்டு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து அந்த கேட்டகரியில் ஃபில் பண்ணி ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் பேக்லாக்லாம் வைக்க மாட்டாங்க. அது நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்களே, யாருமே படிக்கவே மாட்டேங்கிறீங்க. ஸ்டார் கொடுத்துருந்தாங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களை அந்த சீட்டில் அந்த டேர்னில் அலாட் பண்ணிட்டோம், அது அந்த சீட்டு முடிஞ்சு போச்சு, அடுத்த முறைக்கெல்லாம் பேக்லாக் ஆகாது. அது ஒரு அந்த சீட்டில் அலாட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து சிவி டென்னில் கொடுத்துருக்காங்களே தவிர நீங்கள் சிவி டர்னை தயவு செய்து அந்த ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் யாரும் பார்க்காதீங்க. தயவு செய்து நான் சொல்கிறேன், அதை பார்த்து யாருமே பண்ணாதீங்க. டிடபிள்யூ ஸ்டார் போட்டிருக்காங்க, நான் டிடபிள்யூ இல்லை அப்போ நான் வந்து கிளைம் பண்ணணுமா? அதெல்லாம் இல்லைங்க. ஸ்டார் போட்டாங்கன்னா அதுக்குரிய அர்த்தமே வேறங்க. அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் அந்த டேர்னுக்கு வந்து ஆளே இல்லாத பட்சத்தில் அதே கேட்டகரியில் எடுத்து நார்மல் பர்சனே ஃபில் பண்ணிக்குவோம், அந்த இடத்த வந்து நிரப்பிடுவோம் அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த ஸ்டார் கொடுத்ததை வச்சு தயவு செய்து யாரும் டிஸ்கஸ் பண்ண வேணாம், அதை பற்றி யோசிக்க வேணாம். உங்களுக்கு ரேங்க் நம்பரை வச்சு தான் உங்களுக்கு வந்து கலந்தாய்வு நடக்கும், சரிங்களா? ஜஸ்ட்டு வந்து அது ஒரு அலாட்டட் டேர்ன் மட்டும்தான், அவ்வளோதான். அதை பற்றி யாரும் யோசிக்க வேணாம். நீங்கள் வந்து என்னென்ன டீட்டெயிலாம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள். நீங்கள் சிவி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா serial number, roll number, register number, roll நம்பர்லாம் இருக்கும். நேம் ஆஃப் the candidate இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும். டேட் ஆஃப் பர்த்தில் இதிலே இருந்தால் நம்ம கவனமாக பார்க்கணும். நேமில் வந்து 2022 உள்ள யாருக்கும் நேம் வராதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் மறுபடியும் கேட்குறீங்க. அங்கே சிவி எப்போ சொல்லுங்கள், கேட்டிங்கன்னா கேட்பாங்க, சொல்லுங்கள் இது மாதிரி 2022 பேட்ச் யாருக்குமே இனிஷியல் கொடுக்கல, அதனால் நாங்கள் வந்து எழுதிட்டோம். அதை வந்து கரெக்ஷன் அவங்களாவே எழுதிட்டு அங்கே போய் சொல்லிவிட்டு உங்களுக்கு ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் இனிஷியலோட வந்துடும். அதனால் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தில் வந்து திருத்தம் செய்யக்கூடாது. இனிஷியல் வந்து யாருக்குமே வராது 2022 தான் தெளிவாக சொல்லியாச்சு, மார்க்கும் வராது. அப்போ அது மறுபடியும் மறுபடியும் அதே கேட்டுட்ருக்கீங்க. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கேட்டுட்டு தயவுசெய்து வந்து நீங்கள் இதுக்கு முன்பு போட்ட வீடியோக்கள்லாம் பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து டேட்டா பர்த்தில் தவறு இருந்ததுன்னா தாராளமாக திருத்தம் செய்யணும். அடுத்து வந்து ஜெண்டர், அடுத்து கம்யூனிட்டியில் திருத்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக செய்யணும். பிஎஸ்டிஎம் ஸ்டேட்டஸில் வந்து எஸ்ன்னா எஸ் இருக்கணும், இல்லை நோன்னா நோ இருக்கணும். இல்லை தவறு நான் பிஎஸ்டிஎம்மே இல்லைங்க, ஆனால் எனக்கு வந்து எஸ் போட்டாங்க அப்படின்னா இங்கே தான் பார்க்கணுமே தவிர டேர்னில் போயிட்டு நீங்கள் தமிழ் மீடியமே நான் இல்லை தமிழ் மீடியத்துக்கு மேலே ஸ்டார் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது இதில் அப்படி பிரச்சனை வராது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே தான் பார்க்கணுமே தவிர இந்த சிவி டேர்னில் வந்து மேலே ஸ்டார் இருக்கிறதுக்கெல்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க. அதுக்கு ஒரு விளக்கத்தெல்லாம் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். டிடபிள்யூடியில் யாரை போடணும், ஏடிடபிள்யூவில் யாரை போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக விளக்கத்தை சொல்லியுமே மறுபடியும் கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது டீட்டெயிலாக பாருங்கள் வேணாம். இப்போ நம்ம இதில் உள்ளதான் பார்க்குறோம். பிஎஸ்டிஎம் ஸ்டேட்டஸில் வந்து நீங்கள் எஸ்ஸாக இருந்தால் எஸ்ன்னு போடணும். அதே போல் நிறைய பேர் கேட்குறது அந்த ப்ரைவேட் வந்து அது ஒரு இஷ்யூ இப்போ வந்தது. அது தாராளமாக நீங்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணி கிரீவன்ஸு கூட மெயில் பண்ணிங்கன்னா நான் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து எஸ்லேருந்து நோ மாற்றிடுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசாணை பின்பற்றி தான் செய்வாங்க. அப்படி இல்லைன்னாலும் இங்கே நீங்கள் கொடுக்கலனாலும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு சிவி அப்போ நீங்கள் அங்கே போய் கொடுத்தாலே ஜேடி உங்களுக்கு வந்து இன்சார்ஜுக்கு போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. பார்த்து அங்கே சரி பண்ணி இதனாலலாம் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இது உங்கள் மிஸ்டேக்ஸ் கிடையாது, தெளிவாக சொல்லிட்டேன் நான், சரிங்களா? அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. பிடபிள்யூடி எஸ்ன்னா எஸ் இருக்கணும், நோன்னா நோ. இல்லாதவங்களுக்கெல்லாம் எஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து கிளைம் பண்ணி மாற்றணும்.
Category of disability, ex serviceman. Ex serviceman அப்படிங்கிறது அங்கே சிவி டேனில் கொடுக்கறதுக்கு ஸ்டார் கொடுத்துருக்கிறது விஷயமே கிடையாது. இங்கே வந்து இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கிற காலத்தில் வந்து உங்களுக்கு எஸ்ன்னு இருந்தால் தான் தப்பு. நான் எக்ஸ் சர்வீஸ்மேனே கிடையாது, முன்னாள் இராணுவ வீரரே கிடையாது, ஆனால் எனக்கு எஸ்ன்னு கொடுத்துருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுதான் தப்பு, அது மாற்றணும். ஆனால் உங்களுக்கு சிவி டேனில் இருக்கிறத எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டாரை போயிட்டு நீங்கள் மாற்றணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு விளக்கம் கொடுத்துமே யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அலாட்டட் டேர்ன் தான், அதை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. அடுத்தது டெஸ்டிடியூட் விடோ. அங்கே வந்து செலெக்ஷன் டேர்ன் சிவி டேர்னில் வந்து பார்க்கக்கூடாது யாருமே ஸ்டார் போட்டிருக்கிறத வச்சு. இங்கே பார்க்கணும். டெஸ்டிடியூட் விடோவில் எஸ்ன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு பிரச்சனை, இல்லாதவங்களுக்கு எஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தப்பு அப்படின்னு பார்க்கணும். டெட்டு ஸ்பெஷல் எஜுகேஷனா, இதில் தான் நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் எஜுகேஷனில் வந்து நீங்கள் வந்து எஸ்ன்னா இருக்கிறவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நோன்னு இருக்கிறவங்களுக்கு நோ தான். தெரியாமல் நிறைய பேர் ஸ்பெஷல் எஜுகேஷனில் கொடுத்ததால தான் இங்கே எஸ்ன்னு வந்தால் தான் இந்த சிவி டென்லேயே உங்களுக்கு தப்பு வரும். இங்கே எஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா தான் தப்பு வரும். இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாதவங்க தவறுதலாக ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி இதெல்லாம் இல்லை நீக்கணும்னு சொல்லி எழுதிருந்தாங்கன்னா போதும், தாராளமாக அந்த கோரிக்கை மனுவில் டீட்டெயிலாக எழுதிட்டாலே நீக்கம் செஞ்சுருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் நீக்கம் செய்யணும். யார் யாரெல்லாம் ஸ்பெஷல் எஜுகேஷனும் அவங்க மட்டும்தான் அதில் எஸ்ன்னு கொடுத்து அது ஸ்பெஷல் இது கொடுத்துருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் தயவு செய்து கொடுத்துறாதீங்க. அது எஸ்ன்னு வந்திருந்ததுன்னா தவறுதலாக மாற்றிக்கிங்க, அதான் நல்லது உங்களுக்கு. டெட்டு பாஸ்டு இயர், ஆமாம், இதுவும் நீங்கள் மாற்றம் செய்யணுன்னா விளக்கம் எழுதி கண்டிப்பாக மாற்றிக்கிங்க. அவ்வளவுதான். இதுதான் வந்துட்டு நமக்கு இந்த சிவி டேனு இதெல்லாம் பார்க்காதீங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய விவரங்களை அடிப்படையாக வச்சு மட்டும் பாருங்கள். இல்லை எனக்கு வந்து நான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் வந்து ஃபாதர் நேம் இருக்குது, இப்போ இருக்குது, நாங்கள் அப்ளை பண்ண உள்ள ஹஸ்பண்ட் நேம் வச்சு பண்ணோன்னா தாராளமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அதெல்லாம் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக கிரீவன்ஸுக்கு வந்து மெயில் சென்ட் பண்ணியே ஆகணும். அப்லோட் டாக்குமெண்ட்டில் எங்களுக்கு இது வந்து மாற்றணும்னு சொன்னீங்கன்னா தாராளமாக அதை வந்து அங்கே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது ஃபாதர் நேம் கம்யூனிட்டியில் வந்து இஷ்யூட் இன் ஃபாதர் நேமில் வந்து நோன்னு கொடுத்தவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு, எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கம்யூனிட்டிக்குள்ளார வருவீங்க. அதனால் யார் யாரெல்லாம் தேவைப்படுதோ என்னென்ன கரெக்ஷன் வேணாலும் செஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்தது இப்போ எப்படி வந்து நாங்கள் இந்த கோரிக்கை மனுக்கள் வந்து எழுதுறது, அதில் வந்து ஏதாவது ஃபார்மேட் இருக்கா? நிறைய யூடியூப் சேனலில் போட்டிருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளாம் டீச்சர்ஸு, நம்மளே ஃபார்மேட் வந்து எழுதலாம். இது ஒன்றும் அடுத்தவங்க சொல்லி தான் நம்ம எழுதணும், அந்த அப்படி எழுதணுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து ஆசிரியர்கள் நமக்கு தெரியும். நார்மல் அனுப்புதல் எழுதுங்க, உங்களுடைய பெயர் எழுதுங்க. மிக முக்கியமாக எழுத வேண்டியது உங்களுடைய விண்ணப்ப எண் வந்து கண்டிப்பாக எழுதணும். அது இல்லாமல் தயவுசெய்து அந்த கோரிக்கை மனுவை எழுதிடாதீங்க. விண்ணப்ப எண் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், விண்ணப்ப எண் வந்து கண்டிப்பாக இருக்கணும்.
அதே போன்று ரோல் நம்பருமே நீங்கள் தேவை ஏற்பட்டால் எழுதிக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? அனுப்புதலில் வந்து உங்கள் அட்ரஸ் எல்லாம் நீங்கள் எழுதணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து இது ஒரு ஃபார்மாலிட்டி, நம்மளுடைய நியூஸை வந்து கன்வே பண்ணணும். அவங்க பார்க்கக்குள்ள ஓ இந்த மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு, நம்ம இதை வந்து சரி பண்ணணும், அவ்வளவுதான் புரியணும். அதனால் இப்படிலாம் எழுதிருக்கணும், அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்துடக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நார்மலாக எழுதுங்க. ஒரு ரஃப் காப்பி எழுதி பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் ஃபோன்லேயே டைப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வாய்ஸ் மெசேஜில் பண்ணி அழகாக அலைன் பண்ணி அனுப்புனாலும் அனுப்புங்க. இல்லைன்னா நார்மலாக நம்ம அழகாக எழுதிட்டு சைன் பண்ணிவிட்டு அட்டாச்மெண்ட் பண்ணி அப்படியே அழகாக ஒரு ஸ்கேன் பண்ணி மெயில் சென்ட் பண்ணால் போதும். தேவை இருக்கிறவங்க போயிட்டு நேரடியாகவே போய் கொடுத்துட்டு வந்தாலும் சரி தான். சரிங்களா? அப்போ அனுப்புதலில் வந்து உங்களுடைய பெயர் எழுதுங்க, விண்ணப்ப எண் எழுதுங்க, ரோல் நம்பர் எழுதுங்க, போதும். இல்லை நீங்கள் வந்து தாலுக்கு டிஸ்ட்ரிக்ட் அதெல்லாம் எழுதணுன்னா அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து இதுவே போதுமானது. சரிங்களா? அடுத்த பெறுதலில் வந்து நீங்கள் வெப்சைட்டில் இருக்கிற மாதிரி பெருசாக அதுலேயே அட்ரஸ் இருக்குது வெப்சைட்லேயே, அதை பார்த்து அப்படியே எழுதினாலும் சரிதான். இல்லைன்னா ஷார்ட்டாக எழுதணுன்னா குறைதீர் பிரிவு ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னைன்னு எழுதினாலும் ஓகே தான். ஒன்று இப்படிலாம் எழுதணும்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த பொருளில் வந்து கரெக்டாக நம்ம என்ன செய்கிறோம், எதுக்கு வந்து மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும் பொருளில். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு உதாரணம் 2022 பாஸு, நான் 2013 பாஸு, ஆனால் 22 வச்சு அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க எப்படி எழுதணும்? ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி சான்றிதழ், அதாவது தேர்ச்சி பெற்ற ஆண்டு 2022 என்பதனை 2013 என்று மாற்றம் செய்ய வேண்டுதல் சார்பு, அவ்வளோதான். அப்படியே ஷார்ட்டாக கரெக்டாக புரியணும் என்ன விஷயத்துக்காக நீங்கள் வந்து பொருளை வந்து அதை கரெக்டாக கொடுத்துருங்க. அதன் பிறகு வந்து மதிப்பிற்குரிய ஐயான்னு எழுதி நாங்கள் வந்து இந்த மாதிரி எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தோம். அதில் நீங்கள் ரஃப்பாக ஒரு பேப்பரில் எழுதி, நீங்கள்லாம் ஆசிரியர்கள் தான், அதனால் நான் சொல்லி சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் நீங்களாவே ஒரு ரஃப் பேப்பரில் எழுதி பார்த்துட்டு விஷயம் வந்து அவங்களுக்கு கன்வே ஆகணும். அதில் வந்து முடிந்தால் சிவி லிஸ்ட்டில் இருந்தீங்கன்னா உங்களை சிவியில் சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்டில் எடுத்த உடனே அந்த சீரியல் நம்பர்லாம் மென்ஷன் பண்ணி எழுதுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. சீரியல் நம்பர்லாம் போட்டு எனக்கு வந்து இந்த சிவி டென் வந்து மாறி இருக்குது, என்ன உங்களுக்கு குறை இருக்கோ, ஸ்பெஷல் எஜுகேஷன் வந்து நான் தவறுதலாக கொடுத்துட்டேன் இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் போது, அதனால் வந்து என்னை இப்போ அந்த ஸ்பெஷல் எஜுகேஷனில் வந்து நீக்கம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நீக்கம் செய்து எனக்கு உரிய சிவி லிஸ்ட் வந்து உரிய இடத்தில் என்னுடைய பெயர் வந்து சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாமே நீங்களாக ஒரு ரஃப் பேப்பரில் எழுதி பார்த்துட்டு அதன் பிறகு எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய கையொப்பம் வந்து இடணும். நீங்கள் சைன் போடாமல் நீங்கள் கோரிக்கை மனு கொடுத்தீங்கன்னா அக்செப்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் தான் கரெக்ஷன் செய்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் சைன் பண்ணியிருக்கணும். அதே போன்று இணைப்பு அப்படின்னு எழுதி என்ன இணைக்கிறீங்களோ பின்னாடி அதை எழுதினாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க, இல்லைன்னாலும் ஒன்றும் இல்லை. சரிங்களா? இணைப்பு அப்படின்னு எழுதி என்ன இணைக்க போகிறீங்களோ ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி சான்றிதழ் 2013 அப்படின்னு எழுதி அதற்குரிய சான்று அப்படியே இணைச்சி அப்படியே ஸ்கேன் பண்ணி ஒரு மெயில் சென்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். இல்லை நேரில் போய் கொடுத்தாலும் அந்த 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளார கொடுக்குறோம். இவ்வளவு தான் விஷயமே. கோரிக்கை மனு கண்டிப்பாக எழுதுறீங்க, தெளிவாக கண்டென்ட் இருக்கணும். அதில் வந்து என்ன விஷயமோ அதெல்லாம் எழுதி, இல்லை நான் அப்லோடு பண்ணும்போது மாற்றி பண்ணிட்டேன்னா அதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தவறுதலாக தந்தையின் பெயருக்கு பதிலாக கணவர் பெயர் உள்ளதை வந்து பதிவேற்றம் செய்து விட்டேன், தற்பொழுது தந்தையின் பெயரில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னிடம் உள்ளது, அதனால் வந்து அந்த அப்லோட் டாக்குமெண்ட்டில் எனக்கு அந்த சான்றிதழுக்கு பதிலாக இந்த சான்றிதழை எடுத்துக்கொள்ளுமாறு, பதிவேற்றத்துக்கு எடுத்துக்கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு எழுதி, நன்றி அப்படின்னு எழுதி இப்படிக்குன்னு போட்டு சைன் பண்ணலாம். அவங்களுக்கு விஷயம் வந்து கன்வே ஆகணும், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் அங்கே மாற்ற போகிறதில்ல, அவங்களுக்கே தெரியும். ஒரு சில விஷயங்களுக்காக தான் இப்போ ப்ரெஸ் நியூஸே கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதை வந்து நான் சொல்லக்கூடாது, நான் இந்தந்த இதுக்காக தான் பண்ணணும், மற்றதுக்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாமே வந்து கொடுக்கலாம், அது வந்து ஒரு விஷயமே கிடையாது. அவங்க எது எதுக்கெல்லாம் தேவையோ அதெல்லாம் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி மாற்றிடுவாங்க. அடுத்து இன்னும் நிறைய டவுட்லாம் கேட்குறீங்க, நான் இந்த டைமில் சொன்னால் அது சரியாக இருக்காது. அது நான் கண்டிப்பாக தேவை ஏற்படும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக அந்த 8ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதே போன்று சிவிக்கு எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. முதல் நாள் சிவி வந்து நமக்கு அட்டன் பண்ணிவிட்டு வெளில வந்த உடனே நமக்கு நிச்சயமாக முதல் நாள் சிவி வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதுமே நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவிடுவேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. முடிந்த அளவுக்கு எல்லா டவுட்டும் சொல்லியிருப்பேன். மீதியும் டவுட் இருக்குன்னா டிஆர்பி ஹெல்ப்னுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மிக்க நன்றி.